Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் perusu. இது ஒரு adults comedy movie. இந்த படம் டென்டிகோ அப்படிங்கிற சிங்கள படத்தோட அஃபிஷியல் ரீமேக். நான் டென்டிகோ படத்தை இது வரைக்கும் பார்க்கல, இந்த படத்தை தான் டேரெக்டாக பார்த்துருக்கேன். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல சுனில், vaibhav இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. சுனில் ஒரு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர், vaibhav ஒரு ஆல்கஹால் அடிக்ட். இவங்க ரெண்டு பேரும் மேரிட். இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமா இருக்காங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில சடனா ஒரு நாள் இவங்களோட அப்பா இறந்து போயிடுறாரு. அந்த இறப்பு ஊர் ஃபுல்லா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலையில இருக்கு. ஸோ அந்த தர்ம சங்கடமான நிலையை ஊருக்கு தெரியாம மறைக்க இந்த ஃபேமிலியை ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் perusu. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் நல்லாவே இருந்துச்சு. ஒளிப்பதிவு சத்யதிலகன், எடிட்டிங் குமரகுரு, மியூசிக் அருண்ராஜ், இவங்க மூணு பேரும் தான் பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கல் விஷயங்கள் இவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் ஒரு பெரிய டீமே நடிச்சிருக்காங்க. vaibhav, Sunil, Bala Saravanan, V T V Ganesh, Karunakaran, Redin Kingsley, Chandini, முனிஷ்காந்த்னு எல்லாரும் அந்தந்த கேரக்டரை அழகா இந்த படத்துல பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில கொண்டு வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இது ஒரு adults comedy movie. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் ரெண்டுலையும் சில இடங்கள்ல எனக்கு காமெடி நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு. அதுவும் குறிப்பா பாலசரவணன் பேசிஸ்ல வர காமெடி சீன்ஸ்லாம் எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஆனா சில சீன்ஸை தவிர நிறைய சீன்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் செகண்ட் ஹாஃப்லையும் எனக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. நிறைய காமெடி நடிகர்கள் இருக்காங்க, அவங்களோட பர்ஃபார்மன்ஸையும் கொடுக்குறாங்க. பட் அந்த இடங்கள்லாம் எனக்கு காமெடி ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. காமெடிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. ஸோ எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, இது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். அடுத்ததா இந்த படத்தோட பிரச்சனைங்கிறது, இந்த படத்தோட ஸ்டோரி கண்டென்ட் ஒரு ஷார்ட் ஃபிலிம்கான கண்டென்ட். ஸ்டோரி கண்டென்ட் ஷார்ட் ஃபிலிம்கான கண்டென்ட்டாக இருந்தாலும் இதை ஸ்க்ரீன் பிளேல ஏதாவது பெட்டராக பண்ணியிருந்தாங்கன்னா அது தெரிஞ்சிருக்காது. பட் இந்த டீம் ஸ்க்ரீன் பிளேல பெருசாக ஒர்க் அவுட் பண்ணவே இல்லை. காமெடி சீக்வன்சஸும் ஆல்ரெடி ஒர்க் அவுட் ஆகாதனால படம் ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட மெயின் பிரச்சனையை ஸ்டார்டிங்லேயே காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை எப்படி இந்த டீம் சமாளிக்க போகிறாங்கங்கிறது தான் என்டையர் ஸ்டோரியாக இருக்குது. அந்த சமாளிக்கிற விஷயங்களும் பெருசாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் காமெடிங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட ரசனையை பொறுத்தது. இந்த படத்தோட காமெடி சீக்வன்சஸ் சில இடங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு, நிறைய இடங்கள்ல எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கண்டென்ட் ஷார்ட் ஃபிலிம்க்கான கண்டென்ட் தான். பட் அதுக்கேற்ற ஸ்ட்ராங்கான ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தில் இல்லை. ஸோ இந்த படம் ரொம்பவே சுமாராக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்காங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.